சில மாதத்துக்கு முன்னே UAN போர்ட்டலில் Second Facto authentication அப்படின்ற ஒரு வசதியை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த வசதியை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது உங்கள் PF அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணால் மட்டும்தான் UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியும். இந்த வசதி வந்து உங்களோட PF அக்கௌண்ட்டுக்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்குது. இந்த Second Facto authentication வசதியை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் PF அக்கௌண்ட்டை உங்களை தவிர வேறு யாராலையும் லாகின் பண்ண முடியாது. இந்த Second Facto authentication வந்து PF அக்கௌண்ட்டுக்கு கூடுதல் பாதுகாப்பை வழங்கினாலும் ஒரு சிலருக்கு அவங்களோட UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது Second Facto authentication பண்ணுறதுக்கான OTP வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி OTP வரல அப்படின்னா அவங்களால UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியாது. பொதுவாக UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுற எல்லா PF மெம்பருக்கும் அவங்களோட PF அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு தான் OTP number வரும். சப்போஸ் உங்களுக்கு OTP வரல அப்படின்னா OTP வராமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் சில பொதுவான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் காரணம் என்ன அப்படின்னா செக் மொபைல் ரீசார்ஜ். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்களோட மொபைல் நம்பருக்கு குறைந்தபட்ச ரீசார்ஜ் ஆவது பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்கள் மொபைல் நம்பருக்கு இன்கமிங் அவுட் கோயிங் கால்ஸ் மற்றும் incoming out going SMS service வந்து ஆக்டிவேட்டில் இருக்கும். சப்போஸ் உங்களோட ரீசார்ஜ் வேலிடிட்டி வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கான எல்லா சர்வீஸும் வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு இன்கமிங் மெசேஜும் வராது. அதனால் நீங்கள் முதல்ல வந்து உங்களோட மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் வேலிடிட்டி இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அடுத்து ரெண்டாவது காரணம் வந்து செக் மொபைல் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி. உங்கள் மொபைல் ஃபோனில் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உங்கள் மொபைலில் நெட்வொர்க் சரியாக இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் OTP number வராமல் போகலாம். அடுத்து சர்வர் ப்ராப்ளம். UAN போர்ட்டலில் சர்வர் ப்ராப்ளம் இருக்கும்போது உங்களுக்கு OTP வராமல் போகலாம். அதாவது ஒரே நேரத்தில் நிறைய பேர் UAN போர்ட்டலை லாகின் பண்ணி யூஸ் பண்ணும்போது சர்வர் பிஸியாக இருக்கும். இதனால் OTP number வர்றதில் பிரச்சனை ஏற்படலாம். அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து ட்ரை பண்ணலாம் அல்லது இன்னொரு நாளில் ட்ரை பண்ணலாம். பெரும்பாலும் மேலே சொன்ன காரணங்களால் தான் OTP வராமல் இருக்கும். மேலும் நீங்கள் OTP நம்பரை ரிசீவ் பண்ணுறதுல தொடர்ந்து ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உமாங் ஆப்பை யூஸ் பண்ணி உங்கள் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணலாம். உமாங் ஆப் அப்படின்றது மத்திய மற்றும் மாநில அரசால் வழங்கப்படும் எல்லா சர்வீஸையும் ஒரே ஆப்பில் பெறுவதற்காக இந்திய அரசால் வெளியிடப்பட்ட ஒரு மொபைல் ஆப். இந்த ஆப் மூலமாக உங்கள் PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியும். இந்த வீடியோவில் UAN அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது OTP வராமல் இருக்கிறதுக்கான சில பொதுவான காரணங்கள் மற்றும் அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.